அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பாரம்போல் ஸ்ரீ முருகப்பெருமானின் நான்காம் படை வீடான சுவாமிமலை கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பாரம்பொருள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக திகழ்வதுதான் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள திருவேரகம் என போற்றப்படும் சுவாமிமலை முருகன் கோவிலாகும். இந்த கோவில் இருக்கும் இடத்தில் கதிர்வேலன், சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். இதன் காரணமாகவே இந்த திருத்தலமும் சுவாமிமலை என அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக இருப்பதுதான் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள திருவேரகம் என்ற போற்றப்படும் இந்த சுவாமிமலை கோவிலாகும். முக்கியமாக இந்த கோவிலில் சுவாமியப்பர், சுப்பையா, தாயார் வள்ளி தெய்வ யானையம்மன், தலம் விருட்சமாக நெல்லி மரம் இருக்கிறது. தீர்த்தம் மர்தராஜ தீர்த்தம், குமாரதாரை தீர்த்தம், சரவண தீர்த்தம், நேத்ரா தீர்த்தம், குலம் பிரம்ம தீர்த்தம் என அனைத்தும் இருக்கிறது. படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்ட பிரம்மன் கைலாயத்திற்கு வந்தபோது பரம்பொருள் முருகப்பெருமானை சிறுவன் தானே என அலட்சியம் செய்தார். அவருக்கு பாடம் புகட்ட எண்ணிய பிரம் அதாவது பாடம் புகட்ட எண்ணிய முருகப்பெருமான் பிரம்மனிடம் ஓம் என்ற பிரம்ம மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று கேட்டார். இக்கேள்விக்கு பிரம்மனால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் பரம்பொருள் முருகப்பெருமான். பரம்பொருள் சிவபெருமானை நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால் பிரம்மனை முரு முருகப்பெருமான் விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான் பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என முருகனிடம் கேட்டார். தெரியும் என முருகன் குருவாக இருந்து சிவபெருமானுக்கு மந்திர பொருள் உபதேசம் செய்தார். சிவபெருமான் இந்த தலத்தில் சிஷ்யனாக அமர்ந்து முருகப்பெருமானிடம் பிரணவ உபதேசம் கேட்டார். சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதராக ஆனார். அதனால் முருகன் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றப்படுகிறார். இந்த திருத்தலமே சுவாமி மலை என்று அழைக்கப்பட்டது. இந்த கோவில் முருகப்பெருமான் விபூதி அபிஷேகம் செய்யும் போது ஞானியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யும் போது பாலசுப்பிரமணியராக கம்பீரமாக காட்சி அளிக்கிறார். கருவறையில் சுவாமிநாதன் நின்றிருக்கும் பீடம் சிவலிங்கம் ஆவுடையாராகவும் அதன் மேல் எழுந்தருளி இருக்கும். சுவாமிநாதன் பானலிங்கமாகவும் காட்சி தருகிறார். சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒன்றே என்பது போல் இந்த அமைப்பு உள்ளது. மூவருக்கு எதிரில் மயிலுக்கு பதிலாக யானை வாகனம் உள்ளது. இது இந்திரனின் காணிக்கையாக வழங்கிய ஐராவதம் என சொல்லப்படுகிறது. நெல்லிமரம் சுவாமிமலையின் தல விருட்சமாகும். நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி என்பர். அதனால் சுவாமிமலையை தாத்ரகிரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள்.
மேலும் சிவகிரி, குருவெற்பு, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் இந்த கோவிலில் இருக்கிறது. சுவாமிநாதனை ஞானஸ்கந்தன் என்றும் போற்றப்படுகின்றனர். முக்கியமாக மூலவர் சுப்பிரமணியநாதர் ஆறு அடி உயரத்தில் கையில் தண்டம், தலையில் குடுமி, மார்பில் பூணூல் அணின்றுடன் காணப்படுகிறார். முருகப்பெருமான் வலது கரத்தில் தண்டாயுதத்துடனும் இடது கையில் தொடை மீது வைத்தபடியாக யோக நிலையில் காட்சியளிக்கிறார். மேலும் குருவாக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என மூன்று சக்திகளும் ஒருங்கே அமையப்பெற்ற வஜ்ரவேலுடன் காட்சியளிக்கிறார் பரம்பொருள் முருகப்பெருமான். கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கு தங்க கவசம், வைரவேல் தங்க சக்கரநாமம் அனைத்தும் போற்ற பல்வேறு அணிகலன்கள் அணிவிக்கப்படுகிறது. சுவாமி மலை இயற்கையான மலை என்று ஏராளமான கற்கண்டுகள் அனைத்தும், அதாவது கற்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடா கோவில் தான் சுவாமி மலை. இங்கு மூன்றாவது பிரகாரமாக மலையடிவாரத்தில் உள்ளது. இரண்டாம் பிரகாரமாக காட்டு மலை நடுபாகத்திலும், முதற் பிரகாரத்தில் காட்டு மலையில் உச்சியிலும் உச்சி சுவாமிநாத பெருமானையும் சுற்றியிருக்கும் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் ஐந்து நிலைகள் உடையது. பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்கு புறமாக முட்டை கோபுரத்தின் வழியாகவே திருக்கோவிலுக்குள் நுழைகின்றனர். நுழைந்தவுடன் வல்லவ கணபதி தரிசனம் செய்கின்றனர். மலைக்கோவில் கீழ்தளத்தில் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், விநாயகன், சோமஸ்கந்தர், விஸ்வநாதர், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோர் தன்னசியில் அமைக்கப்பட்டுள்ளன. சுவாமிநாதனை காண நம் அற்புத சுவாமிநாதனை காண நாம் அறுபது படிகள் மேலே ஏறி செல்ல வேண்டும். அறுபது தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கும் அறுபது படிகளும் இரண்டு பகுதிகளாக அமையப்பெற்றிருக்கின்றன. இந்த தலத்தில் அமைந்துள்ள அறுபது படிகளும் தமிழ் வருடங்களின் தேவதைகளை சுவாமியை பிரார்த்தனை செய்து படிகளாக உள்ள ஐதீகம். தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நாட்களில் இந்த படிகளுக்கு வஸ்திரம் சாற்றி தேங்காய் பழம் வைத்து பாடல் பாடி பூஜை நடத்துகிறார்கள். இதற்கு திருப்படி பூஜை என்றும் பெயர். இந்த தலத்தில் மிகவும் விசேஷமான ஒன்று என்னவென்றால் திருக்கார்த்திகை திருவிழா பத்து நாட்கள். இந்த திருவிழாவே இந்த கோவில் மிகப்பெரிய திருவிழாவாகும். சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் பத்து நாட்கள், வைகாசி விழா அதாவது வைகாசி விசாக பெருவிழா, ஆவணி மாத பவித்ரோற்சவம் பத்து நாட்கள், புரட்டாசி அதாவது புரட்டாசி நவராத்திரி பெருவிழா பத்து நாட்கள், ஐப்பசி கந்தசஷ்டி பெருவிழா பத்து நாட்கள், மார்கழி திருவாதிரை திருநாள் பத்து நாட்கள், தைப்பூச பெருவிழா, பங்குனி வள்ளி திரியா வள்ளி திருக்கல்யாண விழா. இவற்றுள் சித்திரை, கார்த்திகை, தை மாதங்களில் நடைபெறும் விழாக்கள் குடியேற்றத்துடன் நடைபெறும் பெருவிழாக்கள் ஆகும். இவை தவிர கிருத்திகை, மாதப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கார்த்திகை, விசாகம் என்று தமிழ் ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விசேஷ தினங்களிலும் வாரத்திற்கு செவ்வாய்க்கிழமை பூஜைகளிலும் சிறப்பு ஆராதனை இருக்கின்றன. முக்கியமாக திருமணம் வரம் அருளும், குழந்தை வரம் அருளும், குடும்ப ஐஸ்வர்யம் தீர்க்க பிரார்த்தனை, கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம், உயர்படிப்பு, வேலை வாய்ப்பு, உத்தியோகம் உயர்வு அதிக வேண்டிக் கொள்வது. சுவாமிநாதனை வழிபட்டால் நமக்கு வரும் இடையூறுகள், நோய்கள், பிராணிகள், பூதம் தீர, நீர் வெள்ளம் செய்த பாவியம் அனைத்தும் ஆகியவற்றால் விளை தீமை குறைக்கிறது.
மொட்டை போடுதல், சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம் வழங்குவது, நெய் விளக்கேற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அபிஷேக ஆராதனை ஆகியவற்றை இந்த கோவிலில் நேர்த்திக் கடன்களாக இருக்கின்றன. சத்குரு தொல்லை இருப்பவர்கள் திருசதை அர்ச்சனை செய்கின்றனர். கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதும் நேர்த்திக் கடனாக இருக்கிறது. வசதி படைத்தவர்கள் கோவில் திருப்பணிகளுக்காக பொருட்கள் தருவது வழக்கத்தில் இருக்கிறது. இந்த கோவில் திறக்கும் நேரமாக காலை ஐந்து மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் நகரிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் சுவாமிமலை அமைந்திருக்கிறது. இந்த அறநிலை ஆட்சித்துறைக்குட்பட்ட இந்த கோவில் திருமண மண்டபங்களும் வசதி தங்கும் இடம் வசதிகளும் உள்ளன. குடும்பத்தோடு வரும் பக்தர்கள் தங்கிக் கொள்ள தேவஸ்தானம் சார்பில் ஏராளமான குடில்கள் கட்டப்பட்டு உள்ளன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.